வெட்டி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி வீட்டுக்கு வந்ததும் ஒவ்வொருத்தங்களாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்னம்மா அஞ்சலி நல்லபடியாக மாப்பிள்ளை கூட சேர்ந்து கேக்கெலாம் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்க போல இருக்கே, சரிம்மா அங்கே என்னதான் நடந்துச்சு, அப்படி என்னதான் அம்மா மாப்பிள்ளை உனக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணாரு அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அஞ்சலி வந்து எதுவுமே பேசாமல் அந்த இடத்துல அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. சரிம்மா உனக்கு எங்ககிட்ட இதெல்லாம் சொல்ல பிடிக்கலன்னு சொன்னால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களும் அங்கேருந்து போனதும் உடனே நம்ம அஞ்சலி வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாட்டி வந்து கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா அஞ்சலி, இந்த பாட்டி கிட்ட சொல்றதுக்கு உனக்கு என்ன வெக்கம், எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லு அப்படின்னு போது பாட்டி ஒன்று தெரியுமா, அவர் விமானம்லாம் வச்சிருக்காரு பாட்டி அப்படின்னு. என்னடி சொல்ற, ஏதோ சாதாரண கார் வச்சிருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு கோடீஸ்வரரா மாப்பிள்ளை. அம்மா பாட்டி எடுத்த வாக்கில் என்ன பறக்க வச்சுட்டாரு, கப்பல் எல்லாம் கூட்டிட்டு போய் கேக்லாம் நடுக்கடல்ல வச்சு கட் பண்ணினாரு. அது மட்டும் இல்லாமல் மழை வேணும்னு கேட்டேன், மழையெல்லாம் பெய்ய வச்சாரு பாட்டி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா, இப்படி என்னோட பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணதே இல்லை பாட்டி அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்றும் விடாமல் பாட்டிக்கிட்ட சொல்லி ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க அஞ்சலி. பரவாயில்லையே, பிடிச்சதுதான் பிடிச்ச ஒரு புளிய கொம்பா பிடிச்சிருக்க, இங்கே பாரு அஞ்சலி ரொம்ப கவனம், இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லிடாத, பிறகு எல்லார கண்ணும் உன் மேலே தான் இருக்கும், உண்மையிலேயே மாப்பிள்ளை கொடு மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைச்சது நீ கொடுத்து வச்சது தாண்டி, அவர் உன்னை தாங்க தாங்கன்னு தாங்க போறாரு அப்படின்னு சொன்னதோ அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேராக ரூமுக்கு போகிறாங்க. அப்போ ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, இவர் ஃபோன் எடுக்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து நம்ம மகேஷ்ட ஃபோன் காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெட்டி விட்டு தான் காமிக்கிறாங்க. வெட்டியோட அப்பா வந்து புரோக்கருக்கு ஃபோன் போட்டோம், இங்கே பாருயா என்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி என் பையனுக்கு ஒரு நல்ல சூப்பரான பொண்ணாக பார்த்துரு அப்படின்னதும் சரிங்கய்யா அப்படின்னதும் இந்த பக்கம் வெட்டியோட அண்ணி வந்து யோசிக்கிறாங்க. என்ன இது, வெட்டிக்கு வந்து பொண்ணு பார்க்க தொடங்கிட்டாங்களே, இந்த வெட்டிக்கு மட்டும் கல்யாணம் நடந்துருச்சுன்னா இந்த வீட்டில் நமக்கான மரியாதையே போயிடுமே, இப்போவே எந்த ஒரு மரியாதையும் கிடைக்கிறதில்ல, இந்த வெட்டிக்கு தான் இந்த வீட்டில் மரியாதை, அதுவும் பிடிச்ச பிள்ளையா பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெட்டிக்கு மட்டும் கல்யாணம் நடந்துச்சு அவ்வளோதான், நமக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச மரியாதையே போயிடும். அதே மாதிரி அந்த வெட்டியை கல்யாணம் பண்ணுற பொண்ணை தான் எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெட்டியோட அண்ணி ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம வெட்டிக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாரு வெட்டி, அப்பா உனக்காக பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அதனால உன்னோட ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பி நேராக வீட்டுக்கு வா அப்படின்னதும் அப்பா என்னப்பா இது, எதுக்குப்பா இந்த அவசரம் அப்படின்னு போது, இங்கே பாரு அப்பா சொல்கிறேன் உடனடியாக உன்னோட ஃபோட்டோ எடுத்துட்டு கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னதும் உடனே நம்ம வெட்டி என்ன பண்ணுறேன்னு புரியாமல் என்ன இது, அப்பா வேற பொண்ணு பார்க்க தொடங்கிட்டாங்களே அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்புறாங்க.
இந்த பக்கம் நம்ம கவின் வந்து கையில் வெட்டியிருக்காங்க போல இருக்கு. இதை வந்து அவங்க அப்பா பார்த்துட்டு என்னடா கையில் வெட்டெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு போது அவங்க அம்மாவை வந்து சமாளிக்கிறாங்க. எங்க வேலை பார்க்கும்போது ஏதோ லேசாக கையில் அடிபட்டுருச்சு, அதான் அவன் கட்டு போட்டிருக்கான் அப்படின்னதும் இங்கே பாரு செய்கிற வேலையை பார்த்து ஒழுங்காக பண்ணிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி யோசிக்கிறாங்க, எப்பவுமே என்னோட பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் விஷஸ் வந்து அந்த கவின் தான் பண்ணுவான், ஆனால் அவன் பண்ணவே இல்லையே, என்ன காரணமாக இருக்கும், சரி எதுக்கும் ஃபோன் போட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு அஞ்சலி வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. என்ன கவின், என்னடா என்னோட பர்த்டேக்கு நீ மெசேஜ் விஷ் பண்ணவே இல்லை அப்படின்னு போது கவினும் சமாளிச்சிடுறாங்க. அப்போது கவினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே பாருடா நான் ஒரு விஷயம் சொல்லவா, காலேஜில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் இங்கே ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு, ஆனால் கூடவே பழகுன அந்த அஞ்சலிக்கு தெரியாமலாம் இருக்க போகுது, இங்கே பாருடா இது எல்லாம் அவளோட நடிப்பு, பணத்தை பார்த்ததும் உன்னை கட் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னதும் இங்கே பாருங்கடா இன்னொரு வாட்டி என் அஞ்சலியை பற்றி தப்பாக பேசுனீங்க அதுக்கப்புறமா நான் மனசுனாவே நடக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு கவின் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்திரிக்கை அடிக்கணும் இல்லையா, அதனால நம்ம அஞ்சலியோட அப்பாவும் அண்ணனும் கிளம்பி பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு போறாங்க. அப்பா என்னப்பா இது, எத்தனை பத்திரிக்கை வேணும்? கிட்டத்தட்ட ஆயிரம் வேணும்டா. அப்பா என்னப்பா சொல்றீங்க, அவ்வளோ பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எதுப்பா காசு? இங்க பாரு என்ன பண்றதுடா, மகேஷ் போல ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நாம கொடுத்து வச்சிருக்கணும், அவரும் பெரிய இடத்து பையன், அதுக்கேற்ற மாதிரி தானே நாமளும் பத்திரிக்கையை அடிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைக்கு போய் ஒரு நார்மலான பத்திரிக்கையை செலக்ட் பண்றாங்க. அப்பா இதுக்கு மட்டுமே நிறைய காசு வேணுமேப்பா, பாத்துக்கலாம்டா விடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பத்திரிக்கை அடிக்க கொடுத்துட்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அஞ்சலி வந்து மகேஷ் ஃபோன் பண்ணுவாரா இல்லையான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ துளசி வந்து அஞ்சலி என்ன ஆச்சு, ஏன் டென்ஷனா இருக்கா அப்படின்னு போதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி நடக்கட்டும் அப்படிங்கிறதோ அப்படின்னு பார்த்து மகேஷ் ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ பேசின ரெண்டு வார்த்தையிலேயே சரிங்க குட் நைட் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் உடனே மகேஷ் என்ன தூங்க போறீங்களா, சரி தூங்குங்க அப்படின்னு கோபிக்கிறாங்க. அப்படி இல்லைங்க எனக்கு என்ன பேசணுன்னே தெரியலையா, அதான் குட் நைட் சொல்லிட்டேன் அப்படின்னதும் உடனே மகேஷ் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ அஞ்சலியும் சிரிச்சிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே விடிய விடிய மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. மெசேஜ் ஆகனால நம்ம துளசியால் தூங்கவே முடியல, ஐயோ இது முடியாது போல் இருக்கே அப்படின்னுட்டு தலையணையை வந்து காதில் மூடிட்டு படுக்கிறாங்க. அதுக்கப்புறமா காலையில தான் காமிக்கிறாங்க. அப்போ துளசி வெளியில வந்ததும் துளசியோட அம்மா வந்து ஏமா துளசி அஞ்சலி இன்னும் எழும்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அவன் நைட்டு ஃபுல்லாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்தாம்மா, எங்கம்மா என்ன தூங்க விட்டான் அப்படின்னு போதும் அப்படின்னு பார்த்தா அஞ்சலி வராங்க. அம்மா யார் கூட பேசிட்டு இருந்தா, வேற யாருமா மாப்பிள்ளை கூட தான் அப்படின்னதும் அஞ்சலி நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு அவங்க அம்மா வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா ஜஸ்ட்டு எட்டு மணித்தியாலம் அப்படின்னதும் என்னது எட்டு மணித்தியாலமாவா பேசுன அப்படின்னு சொல்லி நம்ம துளசியோட அம்மா வந்து நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சிவராமனுக்கு. சார் இன்னைக்கு எல்லாருமே வந்து கல்யாணத்துக்காக புடவை எடுக்கலாம் அப்படின்னதும் சிவராமா அதிர்ச்சி ஆறாங்க. சரி மாப்பிள்ளை வந்துட்டா அப்படின்னு ஃபோனை வச்சதும், கடவுளே மாப்பிள்ளை இப்போ ட்ரெஸ் எடுக்க வர சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேலே வேணும், என்கிட்ட இப்போ இருக்கிறது ஐம்பதாயிரம் தான், இப்போ என்ன பண்ணுறதுமா அப்படின்னு போது சரி வாங்க சமாளிக்கலாம் அப்படின்னுட்டு குடும்பத்தோட எல்லாருமே கிளம்பி ஒரு பெரிய மிகப்பெரிய கடையை தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க மகேஷ். அந்த கடைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் இருங்க, நான் போய் அஞ்சலியை கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு காலேஜ் முன்னாடி நின்று நம்ம மகேஷ் அஞ்சலிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அஞ்சலி கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னதும் ஆமா அப்படிங்கிறாங்க. உடனே கிளம்பி வாங்க ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னதும் உடனே பேக் எடுத்துட்டு ஓடி வராங்க. அங்க பார்த்தோம்னா அந்த ட்ரெஸ் எடுக்கிற கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆமா நாம மட்டும்தான் எடுக்க போறோமா அப்படின்னு அஞ்சலி கேட்டதும் இல்ல உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னதும் உடனே அஞ்சலியே சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு கலர் புடவை வந்து செலக்ட் பண்றாங்க. இதோட இந்த